thug life படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆகுது. ஒரு வார காலமும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான நெகட்டிவ் விமர்சனம் தொடர்ந்து நடந்துதான் இருக்குது. நாமளும் பார்த்துட்டோம். இது இந்த படத்துக்கான தாக்குதல் மட்டும் கிடையாது, குறிப்பாக kamalhaasan மீதான தாக்குதல் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். maniratnamத்தை திட்டி தீர்த்தால் நாம் பெரிய அறிவாளி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் திட்டுறதையும் பார்த்துருக்கோம். ஸோ இப்படி இருக்கும்போது இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா என்ன, யாரு அப்படிங்கிறத பற்றின ஒரு பெரிய விளக்கமே கொடுத்துருக்காரு எழுத்தாளர் ஜெயமோகன். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, thug life மாதிரியான படங்கள் திட்டமிட்டே தான் வந்து எதிர்மறை விமர்சனங்களால் வந்து வீழ்த்தப்படுகிறது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, கங்குவா, ரெட்ரோ, thug life என பல சினிமாக்கள் தொடர்ச்சியாக திட்டமிட்டே வீழ்த்தப்படுகின்றன. முதன்மை காரணம் என்னன்னா அரசியல். ஏன்னா அரசியல் இயக்கங்கள் இன்னைக்கு வந்து இணையத்தில் ஒரு மிகப்பெரிய அமைப்பாக திரண்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம யாராலும் மறுக்கவே முடியாது. ஒரு படத்துக்காக அவங்க வந்து திரளவே இல்லை. தொடர்ச்சியாக பல ஆண்டு காலம் தான் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு இயக்கம் அல்லது கட்சியின் தன்மைக்கு எதிராக எந்த நடிகாவது குரல் கொடுத்தால் உடனே அந்த நடிகரோட அரசியல் தன்மை என்ன, ஓ நமக்கு எதிராக இருக்கா, அப்போ அந்த நடிகரோட படத்தை ஓடக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய அமைப்பாகவே திரண்டு சினிமாவை அழிக்கணும் அப்படின்னு நிலம்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய சினிமாவை அழிக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரே ஒரு நாள் வேலை தான். அரசியல் அமைப்புகளோட பிரச்சாரங்கள்லாம் பொதுமக்கள் நம்புறதே இல்லை. ஆனால் அரசியல் அமைப்புகள் சினிமாக்களை வீழ்த்த செயல்படக்கூடும் என இன்னும் மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆகவே இவற்றை பொதுமக்களின் கருத்தாகவே எடுத்துக்கொண்டீர்கள். இந்த இணைய கூலிப்படை, தன் கட்சியை சாராத வேறு கட்சியினர், தன் ஹீரோவை சாராத தன் ஹீரோக்கு எதிராக கூடிய எதிரிகள், அவங்கெல்லாம் வந்து படத்தை பற்றி தப்பான விஷயத்த சொன்னால் மக்கள் அதை நம்பிடுறாங்க. அது மக்களோட கருத்து அப்படின்னு கிடையவே கிடையாது. அது இந்த ஹீரோவுக்கான எதிரிகளோட கருத்துக்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு thug life படத்தில் வந்து தியேட்டரில் இன்னும் இருபது நிமிஷத்துக்கு ஆகிறதுக்கு முன்னாடியே மிக கடுமையான பல நூறு எதிர் விமர்சனங்கள், ட்ரோல்கள்லாம் வெளியாயிருச்சு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, படம் ரிலீஸுக்கு முன்னாடியே விமர்சனத்தை போட்டுடுறாங்க, அதுவும் நெகட்டிவிட்டியை பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அனைவருமே நாங்கள் வந்து படத்தை வந்து அமெரிக்காவில் பார்த்தோம், துபாயில் பார்த்தோம் அப்படிலாம் எழுதுனாங்க. முதல் காட்சி முடிகிறதுக்குள்ளேயே படத்தை பற்றின எதிர்மறை கருத்து உருவாக்கப்பட்டாச்சு. அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாவே இல்லை. காரணம் kamalhaasanின் அரசியல் தான். இதே தான் சூர்யாவுக்கும் நடந்தது. சூர்யாவோட அரசியல் தான் அவருடைய இந்த ஒரு நிலைமைக்கும் காரணம். இதில் பல நடைமுறை நுணுக்கங்கள் வந்து இருக்குது. ஒரு படத்தை வந்து பல வீழ்த்தணும் அப்படின்னா இன்னொரு தரப்பு தூக்க முயலாமே அப்படின்னு கேட்கலாம். இது சாத்தியமே இல்லை. ஏன்னா யாரானாலும் ஒரு நுகர்வு பொருளை பற்றி எதிர்மறை சித்திரத்தை மட்டுமே உருவாக்க முடியும். நேர்மறை சித்திரத்தை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்படி சின்ன படங்களுக்கு வீழ்த்த முடியாது. Kamalhaasan மாதிரியான பெரிய ஹீரோ படங்களுக்கு, சூர்யா மாதிரியான பெரிய ஹீரோ படங்களுக்கு வேணால் வீழ்த்தலாமே தவிர சின்ன படங்களுக்கு இப்படி பண்ணால் அது அவங்களுக்கு பப்ளிசிட்டி ஆயிரும், அந்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஆனால் பெரும் பொருட்செலவில் எடுத்த படங்களுக்கு மிகப்பெரிய பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கும்போது அதை குறித்து தாக்குதல் போது இவங்க மேலேயும் கவனம் வருது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அதை அவங்க ஈஸியாக பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தமிழ் சினிமாவை அழித்து கொண்டிருக்கும் மிக மிக முக்கியமான ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இது வந்து தமிழ் சினிமாவுக்கு மட்டுமில்லை, ஹிந்தி சினிமாலையும் பெரிய பெரிய நட்சத்திரங்களை தொடர்ந்து இது மாதிரியான அரசியல் அமைப்புகள் இயக்கங்கள்லாம் நெகட்டிவிட்டியை பரப்பி பரப்பி இன்னைக்கு வந்து ஹிந்தி ஃபீல்டே இல்லையோ நினைக்கிற அளவுக்கு தொடர்ந்து வீழ்த்திட்டாங்க. அத்தனை நடிகர்களும் அடிபணிஞ்சு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட மோகன்லால் எம்புரான் படத்துக்கு அப்புறம் அவங்களோட காலடியிலேயே விழுந்துட்டாரு. ஸோ இங்கே தான் எவ்வளோ பெரிய உச்சக்கட்ட அழுத்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இங்கே தாக்கு பிடிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். thug life படம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, ஒரு கேங்ஸ்டர் படம். ஆனால் ஆணவமும் அதன் விளைவான துரோகமும் ஊடாடும் சித்திரத்தை அளிக்கிறது. நீண்ட கால கதை, ஆகவே பல இடைவெளிகள் கொண்ட படம். பல்வேறு இடங்களில் தொடர்களை தொட்டு தொட்டு செல்கிறது. கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய படம். ஆனால் அக்கவனத்தை சிதறத்தி விட்டால் மொத்தமாகவே பார்வையாளரிடமிருந்து அகன்றுவிடக்கூடியது அப்படின்னு சொல்லி thug life படத்தை பற்றியும் இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு நம்ம மோகன் ஜெயமோகன். ஸோ அவர் சொன்ன மாதிரி ஹிந்தி ஃபீல்ட்லேயும் அப்படி தான் பெரிய ஹீரோக்கள் படங்கள், குறிப்பாக ஷாருக் கான் படம் ஒரு பத்து வருஷம் ஓடவே இல்லை. அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். சல்மான் கான் படமும் பெருசாக ஓடுறதில்ல. அமீர் கான் படம் சமீப காலமாக எதுவுமே ஓடாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஸோ அப்படி இருக்கும்போது இது தமிழுக்கும் தொடர்ந்து நடந்து தான் இருக்குது. இன்னொரு பக்கம் மோகன்லால் காலிலே விழுந்துட்டாருங்கிறத நம்ம எம்புரான்லேயும் பார்த்தோம். ஸோ இது எங்கே போய் முடியும்? சினிமா அப்படிங்கிற ஒரு துறையை அழிச்சிடுமா இந்த அரசியல் கேடுகெட்ட அரசியல் தனத்தால் அப்படிங்கிறத ஒரு அதிர்ச்சி நம்மளால் ஜீரணிக்கவே முடியல. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு.